மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்த தாய்மார்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இந்த 37 ஆ வட்ட கழகத்தின் சார்பாக எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சென்னை வடக்கு மாவட்டம் பெரம்பூர் வடக்கு பகுதி 37 ஆ வட்ட திமுக சார்பில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தாயுள்ளம் கொண்ட அப்பா அவர்களுக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடப்படுகிறது. மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகிறது. தலைமை RD Sekar அவர்கள்.
மூன்று சட்டமன்ற தொகுதிகள், ஆறு பகுதி கழகங்கள், 40 வட்டங்களிலும் பொதுமக்களை சந்தித்து இந்த ஆட்சியினுடைய சாதனைகளை உங்களுக்கு எடுத்து விளக்கக்கூடிய நல்ல வாய்ப்பினை பெற்றிருக்கின்ற பொறுப்பாளர், உங்கள் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், எங்கள் அனைத்து அணிகளினுடைய அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த முன்னோடிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் சென்னை வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எங்கள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு தளபதியாருடைய பிறந்த நாள் விழா. எந்த தளபதியாருக்கு பிறந்த நாள் விழா? 1975 டிசம்பர் வாரம் டெல்லியிலே அன்னை இந்திரா காந்தி அம்மையார் பிரதமராக வீற்றிருந்த நேரத்திலே தான் தமிழ்நாட்டிலே மரணப்படுக்கையில் இருந்த காமராஜர் அவர்கள் தலைவர் கலைஞர் அவர்களை பார்த்து கேட்டாரே, கலைஞர் அவர்களை தேசம் போச்சு என்று கதறிய நேரத்திலே தான் அவசர கால சட்டத்திலே கழகத்துடைய கொள்கை பரப்பு செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் சிட்டிபாபு அவர்களையும் சாத்தூர் பாலகிருஷ்ணன் அவர்களையும் பறிகொடுத்தவே என்ன காரணம்? இன்றைக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தளபதியார் அவர்களை காப்பாற்றி அன்றைக்கு அவர்களை நாம் பறிகொடுத்தோம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொள்கை விளக்கங்களை இருவண்ண கொடியேற்றி தமிழகத்துடைய பட்டி தொட்டி எங்கும் பிரச்சாரம் செய்து இந்த இயக்கத்திலே இளைஞரணியை துவக்கி மாநில இளைஞரணி செயலாளராக, கழகத்தின் பொருளாளராக, கழகத்தின் செயல் தலைவராக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார் தளபதியார் என்று சொன்னால், பெரியவர்களே, 2015ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட நமக்கு நாமே பயணம் எந்த இடத்திலே? கன்னியாகுமரியிலே ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு துவங்கப்பட்ட நமக்கு நாமே பயணம் தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் 2016, 2019, 2021, அதற்கு பின்னாலே நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல், உள்ளாட்சி மன்ற தேர்தல், ஈரோடு இடைத்தேர்தல் அத்துணைகளையும் திராவிட முன்னேற்ற கழகம் மாபெரும் வெற்றி பெற்றிருக்கிறது என்று சொன்னால் தளபதியாருடைய உழைப்பு, உழைப்பு, உழைப்பு தான். அதைத்தான் ஐயா தலைவர் கலைஞர் அவர்களிடத்திலே கேட்டார்கள் நிருபர்கள். ஐயா தலைவர் கலைஞர் அவர்களிடத்திலே, தளபதியாரிடத்திலே உங்களுக்கு என்ன பிடித்திருக்கிறது என்று கேட்டதற்கு ஐயா தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரே வரியிலே பதில் சொன்னார். தமிழ்நாட்டின் நலனையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் தலைவர் தளபதியாருடைய ஒரே இலக்கு. அண்ணா வழியில் அயராது உழைப்போம், ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைத்தே தீருவோம், இந்தி திணிப்பை என்று வெறுப்போம், மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே சுயாட்சி, வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு, வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு. 2026. ஆமா பெரியவர்களே, உங்கள் பாதமலர்களை தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஐயா தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் இனமான தலைவர் கலைஞரும் இனமான பேராசிரியரும் கட்டி காத்து வருகின்ற இந்த இயக்கத்தின்
சென்னை வடக்கு மாவட்டம் பெரம்பூர் வடக்கு பகுதி 37வது ஆ வட்டக்கழகத்தின் சார்பில் கழகத் தலைவர், தமிழக முதல்வர், திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் தளபதி அவர்களுடைய 72வது பிறந்தநாள் நிகழ்ச்சியுடைய தலைவர், கழக அரசு நிதிநிலை விளக்க பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர், இந்த வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் தம்பி CS Ravi அவர்களே, முன்னிலை வைக்கின்ற தெற்கு பகுதிகளுடைய செயலாளர் அண்ணன் ஜெயராமன் அவர்களே, மாவட்ட துணைச் செயலாளர் தம்பி SR Kamalakannan அவர்களே, வரவேற்புரையாற்றியிருக்கின்ற மாவட்ட பிரதிநிதி தம்பி பழனிநாதன் அவர்களே, ஆதிதிராவிடர் நலக்குழு துணைத் தலைவர் அருமை சகோதரர் ஆனந்தன் அவர்களே, எஸ் ஜெயக்குமார் அவர்களே, வேதா மோகன்ராஜ் அவர்களே, நடராஜன் அவர்களே,
பகுதி செயலாளர் அவர்களுக்கு சால்வை அளிக்கப்படுகிறது.
துணைச் செயலாளர் வரதராஜ் அவர்களே, துணைச் செயலாளர் மலர் அவர்களே, ஜெகதீசன் அவர்களே, சரவணன் அவர்களே, குருநாதன் அவர்களே, எஸ் அந்தோணி அவர்களே, தம்பி மல்லீஷ் பாபு அவர்களே, இளைஞரணி துணை அமைப்பாளர் தம்பி லோகநாதன் அவர்களே, பகுதி துணை அமைப்பாளர் தம்பி ஆனந்தன் அவர்களே, துணை அமைப்பாளர் சகோதரி கௌரி அவர்களே, உங்களுடைய சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் மாநில பொறியாளனுடைய செயலாளர் பொறியாளர் அருமை சகோதரர் SKP Karuna அவர்களே, உங்களுடைய சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் மாவட்ட கழகத்தினை ஆற்றமிகு பொறுப்பாளர் பெரம்பூருடைய செல்லப்பிள்ளை பெரம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் RD Sekar அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் அருமை சகோதரர் கருணா அவர்களே, 36வது வட்டக்கழகத்தினுடைய செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான தம்பி AR Malaichamy அவர்களே, இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கும் 37வது வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் என் இனிய நண்பர் KE Senthamarasu அவர்களே, என் கார்த்திபன் அவர்களே, 35 ஆ வட்டக்கழகத்தின் செயலாளர் தம்பி ஈரா ஹரிதாஸ் அவர்களே, 44வது வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் ஆறுமுகம் அவர்களே, 44 ஆ வட்டக்கழகத்தினுடைய பொறுப்பாளர் தம்பி அருள் அவர்களே, பகுதி கழகத்தினுடைய நிர்வாகிகள் அவைத்தலைவர் தம்பி ஜியாவுதீன் அவர்களே, துணைச் செயலாளர் லீலா வேலு அவர்களே, பொருளாளர் செந்தூர்பாண்டியன் அவர்களே, தெற்கு பகுதியினுடைய துணைச் செயலாளர் சகோதரி ஜோதிமணி அவர்களே, மாவட்ட பிரதிநிதிகள் அருமைத்த அருண் சக்கரவர்த்தி அவர்களே, மாசி முருகன் அவர்களே, முன்னாள் பகுதி கழகத்தினுடைய அவைத்தலைவர் பெரியவர் ராமன் அவர்களே, நடிகர் பாலாஜி அவர்களே, இறுதியாக நன்றி உரையாற்ற இருக்கின்ற வட்டக்கழகத்தினுடைய துணைச் செயலாளர் எஸ் முனிசாமி அவர்களே, பகுதி பிரதிநிதி அன்புச்செல்வன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். மக்கும் குப்பை, மக்காத குப்பை, மண், கல், இதெல்லாம் 640 கோடியிலெல்லாம் அந்த குப்பையெல்லாம் கம்ப்ளீட்டாக அகற்றி தரமட்டமாக ஆக்கி நிலமாக ஆக்கி அங்கே ஒரு பெரிய திட்டத்தையே கொண்டாடுற அளவுக்கு இன்றைக்கி செயல்பட்டு கொண்டிருக்காங்க. இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க. இந்த நிதியில் 25-26 நிதி அறிக்கையில் அந்த இதுக்கு வந்த பிறகு என்ன திட்டம் கொண்டாந்துருக்காரு தெரியுங்களா?
குப்பை கொட்டும் வளாகத்தில் உயர் எரிவாயு பயோ சிஎன்ஜி அந்த நிலையம் அமைக்க போறாங்க. தானியங்கி பொருள் மீட்பு நிலையம், ஆட்டோமேட்டிக் ரெக்கவரி ஃபெசிலிட்டி ஸ்டேஷன். அடுத்தது 21 மெகாவாட் தயாரிக்கிற அந்த திடப்பொருள் தயாரிக்கிற திட்டம். இதுக்கெல்லாம் சேர்ந்து அது 4 திட்டத்தை முடிக்கிறதுக்கு எவ்வளோ தெரியுங்களா? 3450 கோடி. இது இந்த பட்ஜெட்டில் சட்டமன்ற உறுப்பினருடைய முயற்சியால் நம்மளுடைய பெரம்பூர் தொகுதி கிடைத்த ஒரு பெரிய திட்டம். அது மட்டும் இல்லை, இப்போ நமக்கெல்லாம் அந்த கரண்ட் வந்து அடிக்கடி இங்கெல்லாம் கரண்ட் போகும், மின்சார தடை ஏற்படும். என்ன காரணம் தெரியுமா? நாம் வந்து தண்டையார்பேட்டை வந்து நமக்கு வருது. அதெல்லாம் கூட என்னுடைய தொகுதி மக்களுக்கு தனி சப்ஸ்டேஷன் கொடு, 110 மெகாவாட் உள்ள சப்ஸ்டேஷன் கொடு அப்படின்னு சொல்லி பேசி இன்னைக்கு அது சாங்ஷன் ஆகி இன்னைக்கு வர இருக்கிறது. தானே சார்? கண்ணதாசன் நகர்ல, இங்கே கண்ணதாசன் நகர்ல 110 கேவியில் சப்ஸ்டேஷன் நீங்கள் பெறப்படுறீங்க. இனி கரண்ட்டு கட்டே கிடையாது உங்களுக்கு. அந்த நிலையை உருவாக்கி தந்தவர் தான் நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர். இன்னொன்று கேட்டீங்கன்னா 34வது வட்டத்தில் ஒரு பெரிய இஷ்யூ இது. யாருக்குமே தெரிஞ்சே தெரியல, எங்களுக்கு தெரியல. எனக்கே நம்ம நேற்று கோர்ட்டுக்கு போன பிறகு தான் தெரியுது. ஒரு 6 கிரவுண்டை அது யாருன்னு சொல்ல விரும்பலை, மடக்கி வச்சுக்கிட்டு மக்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய அந்த நிலத்தை மடக்கி வச்சுக்கிட்டு இவங்க வாடகைக்கு விட்டுக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை இவர் வந்து அதை கண்டுபிடிச்சி நோண்டி எடுத்து கோர்ட் வரைக்கும் சென்று நம்மளுடைய கார்பரேஷன் மூலியமா கார்பரேஷன் அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டு அந்த 6 கிரவுண்டு அந்த நிலம் கார்பரேஷன் மகா மாநகராட்சிக்கு சொந்தம் என்பது தீர்ப்பை பெற்று அந்த இடத்துல மிகப்பெரிய வடசென்னையிலேயே மிகப்பெரிய ஒரு பூங்கா பார்க் வர விட்டுத்தவர் தான் நம்மளுடைய சார் மாமன்ற உறுப்பினர். நான் ஏன் சொல்றேன்னு கேட்டால் அவரை பற்றி புகழ்ந்து பேசுங்கிறதெல்லாம் இல்லை. செய்த உண்மையை செய்த திட்டத்தை கட்சிக்காரன் மூலியம் மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய ஒரு கடமை. அது பகிர்சலான்ற முறையில் நான் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. அடுத்தது பார்த்தீங்கன்னா வடசென்னை வளர்ச்சி திட்டத்தில் 2 ஸ்கீமு. என்ன ஸ்கீமுன்னு கேட்டிங்கன்னா இந்த முல்லை நகர் பஸ் ஸ்டாண்டை நவீனப்படுத்துறது, அடுத்தது இந்த KK Nagar Kannadasan Nagar bus ஸ்டாண்டை நவீனப்படுத்துறது. இந்த 2 திட்டத்தையும் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் மூலியம் இன்னைக்கு பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் பார்ப்பீங்க நீங்கள் எல்லாம், அனைத்து வட்டத்திலையும் மழைநீர் கால்வாய் கட்டப்பட்டிருக்கு. கரெக்டா சார்? எல்லா வட்டத்திலையும் யாருன்னா இல்லைன்னு சொல்லுங்க, நான் அதுக்கு பதில் சொல்லுவேன். எல்லா டிவிஷனும் எங்கே இருக்கிற யார் டிவிஷன்லையும் தெற்குல கூட 13 டிவிஷன்லையும் மழைநீர் கால்வாய் கட்டப்பட்டு கடந்த மழையில் அதிகமான நீர்த்தேக்கம் இல்லை. இருந்த இடத்துல ராசத மோட்டார்களை வச்சு அடுத்த 1 hour half an ஹவருக்குள்ள குறிப்பாக தென்றல் நகர் அந்த இதிலெல்லாம் தேங்கி இருந்த இடத்த தண்ணியை அகற்றிருக்கோம் நாங்கள். அந்த அளவுக்கு உங்களுடைய நன்மைகள் தெரியப்பட்டிருக்கின்றன. அடுத்தது நம்ம எம்ஜிஆர் நகரில் பட்டா ரொம்ப நாள் பிரச்சனை முடிவுக்கு வந்து விட்டது. மிக விரைவில் எம்ஜிஆர் நகரில் இருக்கின்ற அந்த ஸ்லம் கிளீன்ஸ் போர்டுடைய ஆர்டர் வாங்கி அவங்களுக்கெல்லாம் அந்த பட்டா கொடுக்கப்படும் அப்படிங்கிறத உங்களுக்கெல்லாம் சொல்கிறோம். இன்னும் சொல்ல போனால் சென்னை தொகுதியிலேயே எத்தனை 16 தொகுதி இருக்குது. அந்த தொகுதியிலேயே அதிகமான நலத்திட்ட பணிகளை திட்டங்களை பெற்று தந்திருக்கிற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் கடுமையாக உழைப்பின் காரணமாக நமக்கு இந்த நன்மையை செய்து கொள்வார்கள் மட்டும் கூறி, அடுத்தது உங்களுக்கு கிடைச்சா ஒன்று சொல்கிறேன். நம்முடைய சென்னை நகரத்துக்கு 6வது நீர்த்தேக்க திட்டம், 5 நீர்த்தேக்க திட்டம் இருக்குது. அது மூலம் தான் நம்ம தண்ணி பெற்றுக்கிட்டு இருக்கோம். அது எங்கடான்னு கேட்டீங்கன்னா ஓஎம்ஆர் ரோடுலையும் ஈசா ரோடுலையும் இடப்பட்டுள்ள 2000 ஏக்கர் நிலத்தில் ஒரு நீர்த்தேக்கம் கட்டி மக்களுக்கு தண்ணி கொடுக்குற திட்டத்தையும் இந்த இதில் தெரிவிச்சிருக்காரு. ஆகவே வருகின்ற காலங்களில் நீங்கள் எல்லாம் உங்களுக்காகவே செயல்பட்டு கொண்டிருக்கின்ற நம்முடைய தளபதி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தொடர வேண்டும். நீங்களெல்லாம் நன்மைகள் பெற வேண்டும். நாமெல்லாம் சமுதாயத்தில் சம பெற வேண்டும். ஆகவே வருங்காலத்தில் வருகின்ற 2026 தேர்தலில் எந்த விதமான சிந்தனையும் இல்லாமல் உதயசூரியனுக்கு வாக்களித்து மீண்டும் நம்முடைய தளபதியை அரைவணில் அழைத்து ஆட்சியில் அமைக்க வேண்டும் என்று உங்களுடைய கேட்டுக்கொண்டு, தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், இதுவே தலைவர் தளபதியுடைய இலக்கு என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்த தாய்மார்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இந்த 37 ஆ வட்டக்கழகத்தின் சார்பாக எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.